Hello friends, welcome to our channel Gayathri Tamil vlogs. எல்லோரும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குட்டீஸ்க்காக ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க. கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சுட்டு ரொம்ப ஹெல்த்தியாக டேஸ்டியாக எப்படி குட்டீஸ்க்கு செய்கிறது மார்னிங் டைமில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெசிபி தான் பட்டாணி புலாவ் தாங்க. அதுக்கு நான் குக்கரில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா சோம்பு, பட்டை, கிராம்பு, ஒரு அன்னாசிப்பூ, அப்புறம் பிரியாணி இலை, ஒரு ஏலக்காய் போட்டு நல்லா தாளித்து விட்டுக்கோங்க. அப்புறம் காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் குட்டீஸ்க்குன்றதுனால ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் போட்டிருக்கிறேன். போட்டுட்டு கொஞ்சமாக கறிவேப்பிலை, அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இந்த ரெசிபி வந்துட்டு நம்ம எல்லாருமே செய்வோம் வீட்டில், இருந்தாலும் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். லஞ்சுக்கு நம்ம என்ன கொடுக்குறது, எப்போவுமே குழம்பு சாதம், கீரை சாதம் அப்படின்னு கொடுக்காம இந்த மாதிரி கொடுக்கலாம். ஏன்னா தேங்காய் பால் சாதம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. ஸோ இது வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக புதினா அண்ட் கொத்தமல்லி சேர்த்துருக்கிறேன். நிறைய புதினா சேர்த்துறாதீங்க, அதோட அரோமா வேறு மாதிரி மாறிடும். அப்புறம் ஓவர் நைட் ஊற வச்ச ஒரு கப் அளவுக்கு பட்டாணி, 100 கிராம் அளவுக்கு பட்டாணி வந்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அப்புறம் இன்றைக்கி நான் 200 கிராம் அரிசி, நார்மல் அரிசி தாங்க ஊற வச்சு சேர்த்துருக்கிறேன். அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம நார்மலாக தண்ணி ஊற்றி வேக வைப்போம், அதுக்கு பதிலாக தேங்காய் பால் நான் சேர்த்துக்கிறேன். தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணலை, ஃபுல் அண்ட் ஃபுல் தேங்காய் பால் தாங்க. 1 கப் ரைஸ்க்கு நீங்கள் 2 கப் தண்ணி சேர்க்குறீங்கன்னா அந்த 2 கப்புமே தேங்காய் பாலாகவே சேர்த்துக்கோங்க. நல்லா திக்கான தேங்காய் பால் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருக்குங்க. ட்ரஸ்ட் மீ, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். குட்டீஸ்க்கு வந்துட்டு வீக்லி த்ரைஸ், அதாவது வாரத்துக்கு 3 டைமாவது நீங்கள் தேங்காய் பால் கொடுக்கணுங்க. அது நீங்கள் தேங்காய் பால் குடிக்கவும் கொடுக்கலாம், இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக உதிரி உதிரியாக ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே லஞ்சுக்கு பேக் பண்ணிடலாம். தேங்காய் பாலில் வந்துட்டு A to Z எல்லா சத்துக்களுமே இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதில் நிறைய அயன் கண்டென்ட் இருக்குது, கால்சியம் இருக்குது. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லா வலு கொடுக்குங்க குழந்தைங்களுக்கு. ஸ்போர்ட்ஸ்லலாம் இருக்கிறவங்களுக்கு தேங்காய் பால் அடிக்கடி எடுத்துக்கோங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதில் நிறைய ஃபேட் இருக்குது, வெயிட் போட்டுருன்னு நினைக்காதீங்க. இதில் இருக்கிறது எல்லாமே குட் கொலஸ்ட்ராலுங்க. குழந்தைங்களுக்கு அடிக்கடி பனிக்காலத்தில் கொடுத்தோம் அப்படின்னா இம்யூனிட்டி பவர் அதிகமாகும், சீக்கிரம் சளி, இருமல் தொந்தரவு எதுவுமே வராது. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.